டேய் வாங்கடா வாங்கடா வாங்க. வைக்கக்கூடாது கொல்லணுமா? எங்க இருந்தாரா?
ஹலோ சார், நான் இப்போ என்ன சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. இப்போ எப்படி சொன்னாலும் இதை நம்ப மாட்டாங்க. ஆ ஆமாம் சார், ஆமாம் சார், சரி சார், நான் இப்போ சீக்கிரம் அனுப்புகிறேன். சரி சார்.
இது குளவி கூட்டில் கல்லடிச்ச மாதிரி கண்டிப்பாக பத்தும். ஆனால் துட்டு ரெண்டுக்கு செய்ய இயலாது. ரொம்ப கஷ்டப்பட்டு தேடணும்.
இது எங்களுடைய ஸ்தலம், இது எங்களுடைய நிலம். நாம தான் கஷ்டப்பட்டு இதை உருவாக்கணும். அது எப்படி உங்களுக்கு ஏற்ற மாதிரி இங்க வந்து இப்படி பண்ண முடியும்? யாரும் வர்றதில்லை இந்த பக்கம்.
பாரேண்டா அவங்களுக்கு போன நாடு.
அதான் பாரேண்டா இவன் கதையை பார்த்தது போதும், வாடா போவோம்.
வைக்கக்கூடாது, கொல்லணுமா? எங்க இருக்கான்டா?
எங்களுக்கு ஒரு கதை முதல்ல இருந்தும் கேட்கலாம், நடுவுல இருந்தும் கேட்கலாம், முடிவுல இருந்தும் கேட்கலாம். அதை கேட்குற இடத்துல இருந்து அந்த கதையை பற்றின பார்வையும் புரிந்து கொள்ற விதமும் வித்தியாசம். உண்மையான கதை, இந்த இளைஞர் லைவுக்கு வந்து அவர் சொல்லியிருந்தது பொது இடத்துல குப்பை போட்டு வீணாக்க வேணாமன்னு. இது எங்களுடைய இடம், இங்கே ஒவ்வொருத்தருக்கு ஏற்ற மாதிரி தேவையில்லாத வேலைகள் செய்ய இயலாதுன்னு நம்ம எல்லோர் சார்பாகவும் பேசியிருக்கிறாரு.
இது எங்களுடைய வணக்கஸ்தலம், நாங்க எல்லாரும் சேர்ந்து தான் இதை பாதுகாக்கணும். இப்படி குப்பை போட்டா இது எப்படி சுத்தமா வச்சுக்கிறது? இது எங்களுடைய ஸ்தலம், அது எப்படி உங்களுக்கு ஏத்த மாதிரி இங்க வந்து இப்படி பண்ண முடியும்? யாரும் வர்றதில்லை இந்த பக்கம்.
Cut cut.
அந்த கதையை மாற்றி ஒரு தனி மனிதன் தனிப்பட்ட ஆர்வத்தால அந்த வீடியோவை கட் பண்ணி எடிட் செய்து சமூக வலைத்தளங்களை போட்டு இனவெறியை உண்டாக்கி இப்போ மக்கள் தூண்டப்பட்டிருக்கிறது தெரியுதா? நாங்களும் அப்படிப்பட்ட விஷயத்தை ஷேர் பண்ண தொடங்கினா உண்மை மழுங்கடிக்கப்பட்டு பொய் மேல வாரது தெரியுதா? அதனால ஒரு விடயம் செய்ய முன்னாடி ரெண்டு தடவை யோசிங்க. அது முழு சமுதாயத்துக்கே பாதிப்பாகக்கூடியதா இருக்கலாம். ஏன்னா உண்மையான வாழ்க்கையில ஒரு விஷயம் செஞ்சா செஞ்சதுதான், அதை அன்டூ பண்ண முடியாது.
தம்பி.
மன்னிச்சிருங்க தம்பி, நாம் பிழைச்சிட்டோம். வாங்க வாங்க, ஏதாச்சும் சாப்பிட்டு போவோம் வாங்க.